Taste Daily.
தவெகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் மீது இந்த விமர்சனம் வந்திருக்கு. இவரை நீங்க வந்து கட்சியில வச்சிருந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வெற்றியோ நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வளர்ச்சியோ கிடைக்காதுங்கிற அளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான விமர்சனங்களும் பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களுமே வைக்கிறாங்க. ஒரு வேலையை விட்டுட்டு ஒரு மாநாட்டுக்கு வராரு அப்படின்னா நாளைக்கு அவரோட குடும்பத்தை எப்படி காப்பாற்றாரு? விஜய் தான் சொல்லியிருக்காரு, முதல்ல உங்க குடும்பத்தை தான் கவனின்னு சொன்னாரு. அந்த வார்த்தையே மீறி தான் புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. பெரிய அளவுல மக்கள் மக்கள் எந்த அளவுல பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் பேசாம சின்ன சின்ன விஷயங்களை பேசிட்டு நாங்க சமூகத்துக்காக பேசணும், சமூகத்துக்காக குரல் கொடுக்குறோன்னு சொன்னா மக்களை இதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற கேள்விதான் இந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் மீதாக வைக்கப்படுகிறது. மழை, புயல், அதே போல தடை எது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த மாநாடு நடக்கும்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தே பேசியிருக்காரு. அப்ப உங்களுக்கு வந்து மாநாடு நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மழையில பாதிக்கப்பட்டாலோ புயல்ல பாதிக்கப்பட்டாலோ உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுக்கு மாநாடு தான் நடத்தணுமா நடத்தப்படணுமா அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளங்கள்ல பலரும் கேட்கிறாங்க. பல அரசியல் விமர்சகர்களும் இதை ஒரு குற்றச்சாட்டாகவே முன்வைக்கிறாங்க. தவெக கட்சி மிகப்பெரிய அளவுல ஒரு ஃபெயிலியர் மாடலா தான் வரும்ன்ற விமர்சனத்தையும் பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. இதையெல்லாம் தவெக எப்படி எதிர்கொள்ள போகிறது, விஜய் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு வருகின்ற இருபத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழு நிர்ணயிக்கப்பட்டு விக்கிரவாண்டியில் வந்து நடை நடைபெறுவதாகலாம் அறிவிப்பு வந்தது. படு விமரிசையாக அந்த வேலைகளும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் தவெக கட்சியின் மீது பல விமர்சனங்கள் வந்து சமீப காலத்தில் ஒரு சில நாட்கள், சமீப காலம்ன்றதை விட ஒரு சில நாட்கள்லேயே ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்ன விமர்சனம் அப்படிங்கிறது தான் இந்த நேர்காணலில் பார்க்க போகிறோம். குறிப்பாக தவெகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் மீது சில விமர்சனம் வந்திருக்கு. இவரை நீங்கள் வந்து கட்சியில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு வெற்றியோ நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு வளர்ச்சியோ கிடைக்காதுங்கிற அளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான விமர்சனங்களும் பல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களுமே வைக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அதாவது என்னுடைய சொ குடும்பத்தோட சொத்தை விற்றே விற்று தான் இந்த விஜய் இயக்கத்தை வந்து நடத்தினார் என்னுடைய அண்ணன், அவரை அவருக்கு வந்து ஒரு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பெண்மணி வந்து வேதனைப்பட்டாங்க. சரி, அவர் யார் என்ன நம்ம பார்க்கும் பொழுது தஞ்சை மாவட்டத்தினுடைய விஜய் மக்கள் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கதுரை அப்படிங்கிறவருடைய தங்கச்சி அவங்க வந்து புஷ்பா அப்படிங்கிறவங்க தான் அந்த நிகழ்ச்சியில் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக வந்து கீழே இருந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே நின்று மேலே நின்றுட்டு இருந்தார். கீழே வந்து அவங்க வந்து குரல் கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அவங்கள அவங்க என்ன சொல்ல வராங்கன்றத கேட்க கேட்காத அளவுக்கு அவங்க வந்து நீங்கள் உங்கள் மனுவாக கொடுங்கம்மா நாங்கள் செய்கிறோன்ற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பேசினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்தோம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த சம்பவம் வந்து கும்பகோணம்ல வந்து ஒரு tvk அதை த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் தான் அந்த பெண்மணி பேசுகிறாங்க. பேசின அந்த பெண்மணியை அப்படியே ஒரு பவுன்சர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரூமுக்கு கூட்டு போய் அவங்கள வந்து த ரூமில் போட்டு அடைச்சிடுறாருன்ற மாதிரி செய்திகள்லாம் வந்தது. ஆனால் இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகள்லாம் மறுக்கிறாங்க. ஒரு பெண்ணை நீங்கள் வந்து இந்த மாதிரி அடைச்சி வைக்கிறது, இல்லை பெண் ஒரு பெண் என்ன சொல்ல வரான்னு கூட கேட்க முடியாத அளவுக்கு இங்கே வந்து ஜனநாயகம் இருக்குன்ற அளவுக்கெல்லாம் கடுமையாக விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. இதை ஒரு பக்கம் மறுத்தாலும் கடைசியில் அந்த பெண்மணியை பத்திரிகையாளர்கிட்ட சந்திக்க கூட அவங்கள விடலை. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அவங்க வந்து அப்புறப்படுத்தப்பட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் ஒரு விஷயம் வந்தது. இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தி ஒரு விமர்சன கடுமையான விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் சமீபத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். ஒரு நிகழ்ச்சியில் அவர் வந்து பேசும்பொழுது விஜய் அவர்கள் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் விஜய்னு சொல்ல மாட்டார், தளபதி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்ல குடும்பத்தை தான் பார்க்கணும், அதற்கு பிறகு தொழிலை பார்க்கணுன்ற மாதிரி தளபதி சொன்னதாக சொல்லிட்டு அடுத்து இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு இவர்கிட்ட ஒரு நிர்வாகி சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு எனக்கு இந்த மாதிரி லீவ் வேணும்னு சொல்லி அந்த நிர்வாகி அவங்க முதலாளிகிட்ட போய் பேசியிருக்காராம். அந்த முதலாளி என்ன பண்ணியிருக்காராம், இந்த மாதிரி நேரத்தில் இப்படி கேட்டால் என்ன பண்ணுறது, தர முடியாதுன்னு சொல்லியிருக்காராம். உடனே வந்து அந்த முதலாளி இப்படி நீங்கள் கண்டினியூவாக ரெண்டு நாள் லீவ் எடுத்தீங்கன்னா நான் போனஸும் தர மாட்டேன்னு சொல்லி அந்த முதலாளி சொல்ல, அதுக்கு இவர் வந்து நான் பதினெட்டு வருஷமாக வேலையில் இருக்கேன், ஒரு நாள் லீவ் தர மாட்டீங்களான்னு சொல்லி அந்த நிர்வாகி கேட்க, எனக்கு வந்து எங்கள் தலைவன் தான் முக்கியம், எனக்கு இந்த வேலையே முக்கியம் இல்லைன்னு சொல்லி அவர் வந்து மாநாட்டுக்கு நான் போகிறேன்னு சொல்லி வேலையவே விட்டுட்டு வந்தவர் வந்துட்டார். இவர் தான் இவர் தான் வந்து உண்மையான தவெக தொண்டன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதாவது ஒரு மாநாடு நடக்க போது அந்த மாநாட்டுக்கு வரதுக்கான அழைப்பு வந்து எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக ஒரு நிர்வாகி தன்னோட வேலையவே விட்டுட்டு வந்திருக்க வந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் சொல்கிறார், அந்த சம்பவத்தை அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இது இது வந்து எல்லா நிர்வாகிகளுக்கும் இது பொருந்தாது. பொருந்தாது மீன்ஸ் யாருமே இப்படிலாம் பண்ணணும்னு சொல்ல வரல. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அந்த சம்பவத்தை தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னதா கூட இருக்கக்கூடிய சக நிர்வாகிகள் இந்த சமூக வலைதளங்களில் பேசுவாங்க இல்லையா, இந்த நெட்டிசன்ஸ் நிர்வாகிகள் வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு உண்மையான தொண்டனே இந்த மாதிரி வேலையை விட்டு வர வரவன் தான் அப்படின்னா இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழு நடக்கக்கூடிய மாநாடு நடக்குமா நடக்காத ஒரு சிக்கலும் இருக்குது. நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படி என்னன்றதை. ஒரு மாநாட்டுக்கு ஒரு வேலையை விட்டுட்டு ஒரு மாநாட்டுக்கு வராரு அப்படின்னா நாளைக்கு அவருடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவார்? இது விஜய் சொன்னது போல அவர் தான் விஜய் தானே சொல்லியிருக்காரு, முதல்ல உங்கள் குடும்பத்தை தான் கவனிங்கன்னு சொன்னார். அந்த வார்த்தையே மீறி தான் புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. உண்மையிலேயே இப்படி ஒரு நிர்வாகி தன்னுடைய வேலையை விட்டுட்டு மாநாட்டுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற விஷயத்த புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லியிருந்தாருன்னா உடனே புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது மாநாடு ஒரு நாளில் முடிகிற விஷயம், இது நீங்கள் உங்கள் வேலை ரொம்ப முக்கியம், குடும்பம் ரொம்ப முக்கியம், நீங்கள் குடும்பத்தை தான் முதல்ல பார்க்கணும்னு சொல்லி நம்ம தலைவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது போல் உண்மையான தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரே கட்சி தாவேக்காதான்ற மாதிரி பேசியிருக்காரு. இது அவர்களுடைய அரசியல் புரியாமையையும் அரசியல் அறியாமையும் தான் காட்டுதுன்ற மாதிரி பல விமர்சனங்கள் இவர் மீது வைக்கப்படுகிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் தான் முதல் முதல்வராக பொறுப்பேற்க போறான்ற மாதிரி தங்களுடைய கட்சி மீட்டிங்கில் பேசியிருக்கிறாரு. இதுவும் மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் கட்சியை ஆரம்பித்து கொள்கையை இன்னும் சொல்லலை, கொடியேற்றியே இன்னும் அதாவது கொடியை அறிமுகப்படுத்தி அது மிகப்பெரிய அளவு விமர்சனமாகி அந்த விமர்சனமே அடங்காததுக்குள்ளே நீங்கள் கொள்கையும் அறிவிக்கலை, நீங்கள் எப்படி செயல்பட போகிறீங்க, உங்கள் திட்டங்கள் என்ன, பூத்து வாரியாக போடக்கூடிய நிர்வாகிகள் யார், உங்கள் மாநில நிர்வாகிகள் யார், மாவட்ட நிர்வாகிகள் யார், கிளை நிர்வாகிகள் யாருன்ற எந்த ஒரு விஷயமும் சொல்லாமல் எடுத்த வேகத்தில் இன்னும் ஒரு ஒன்றரை பதினஞ்சு மாதத்தில் நீங்கள் வந்து முதல்வர் சொல்லலாமான்ற மாதிரி சில விமர்சனம் வச்சாங்க. ஒரு கட்சியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தா அதனுடைய இலக்கு அதிகாரத்தை நோக்கி தான் நகரும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குன்ற மாதிரி கூட பேசியிருக்கலாம். ஆனால் இதுவும் சர்ச்சையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம குறிப்பிடக்கூடிய விஷயம். அதே போல் கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோக்ரஸியான ஒரு விஷயம், டெமோக்ராட்டிக்கான விஷயம் தவெக கட்சியில் இல்லைன்ற மாதிரி சில விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. வெளிப்படையாக பார்க்கும்பொழுது எல்லாருமே நல்லபடி தானே இருக்காங்க நம்ம தெரிஞ்சாலும் இந்த விவகாரம் கூட புஸ்ஸி ஆனந்த் மையப்படுத்திய விவகாரம் தான். இந்த பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டி விஜய் வந்து சிறப்பித்தார். அந்த நிகழ்ச்சியில் புதுக்கோட்டையை சேர்ந்த அந்த விஜய்னு ஒரு பேர் இருக்கான், அந்த நிர்வாகி பேர் விஜய்ன்ற பேரான். அந்த விஜய்ங்கிற பேரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு புதுக்கோட்டையை சார்ந்த தளபதி பெயர் கொண்ட நிர்வாகி அவர்கள் வந்து மேடைக்கு வரணுன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். இது நமக்கே இது ஒரு வகையான நகைச்சுவையாக இருந்தாலும் அவர் வந்து தலைவரை மதிக்கிறாரு, அதனால் அவர் அந்த மாதிரி இருக்கிறாருன்ற மாதிரி அவங்க சொல்லப்பட்டாலும் தலைவருடைய பெயரை சொல்ல முடியாத அளவுக்கு கட்சியில் ஜ ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தொடர்ச்சியாக புஸ்ஸி ஆனந்த் எங்கெல்லாம் பேசுகிறாரோ அங்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லுவார். அதாவது மக்கள் பிரச்சனைக்கு வந்து விஜய் குரல் கொடுக்குறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. சில விஷயங்கள் அவர் வந்து பேசியிருக்காரு, நீட்டுக்கு எதிராக அவர் பேசினார். அதே போல் அவருடைய சித்தாந்தம் என்ன, கொள்கை என்னன்ற கேள்வி வரும்போது பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. சமூக நீதி பாதையில் அவர் பயணம் செய்யணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கலவையாக பேசப்பட்டாலும் மக்கள் பிரச்சனைக்கு உண்மையிலே அவர் போராடி இருக்காரான்னு கேட்டால் சில பிரச்சனைகளுக்கு தான் போராடி இருக்காரே தவிர, உதாரணம் சொல்வதாக இருந்தால் இந்த சிஏஜி ரிப்போர்ட் வந்து சமீபத்தில் ஏழு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றதாக சொல்லப்பட்டது. அதை பற்றி விஜய் பேசினாரான்னு கேட்டால் இல்லை. அதே மாதிரி என்ஆர்சி பற்றி, என்பிஆர் பற்றி, சிஏஏ பற்றி இது ஏதாவது பேசியிருக்காருன்னு கேட்டால் அதை பற்றியும் பெரிய அளவில் எங்கும் விமர்சனம் செய்யலை. அதே போல் காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டது, த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் அதுவும் நீக்கப்பட்டது, அதை பற்றி பேசினாரான்னு கேட்டால் அதுவும் இல்லை. சரி, செபியில் நடந்த ஸ்கேம் பற்றி பேசினாரானா அதுவும் இல்லை. டிமானிட்டைசேஷன் பற்றி திரைப்படங்களில் சில இடங்களில் சும்மா அப்படியே தொட்டு தொடாமல் போயிருக்கிற தவிர அதை பற்றி ஏதாவது பெரிய அளவு விமர்சனம் பண்ணாரான்னு கேட்டால் அதுவும் இல்லை. அதே போல் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது, அதானி பற்றிய ஊழல் வந்து வந்தது, அதை பற்றி ஏதாவது பேசினாரான்னு கேட்டால் அதுவும் இல்லை. மணிப்பூர் விஷயம் இன்னைக்கு வரைக்கும் பற்றி இருந்து கொண்டு இருக்கிறது. மணிப்பூர் பிரதமரே இன்னும் அங்கே போகவே இல்லை. இதை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணாரான்னு கேட்டால் அதை பற்றி எதுவும் விமர்சனம் பண்ணலை. சரி, பாபர் மசீது பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணாரா, தீர்ப்பு வந்தது விமர்சனம் பண்ணாரான்னு கேட்டால் அதை பற்றி எதுவும் விமர்சனம் பண்ணலை. கொல்கத்தாவை சேர்ந்த மருத்துவர் மருத்துவ மாணவி அவங்க வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு ரொம்ப கொடூரமாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வந்து அந்த சம்பவம் இன்னுமே அடங்கலை. இன்னைக்கு கூட மேற்கு வங்கத்தில் போராட்டம் நடந்திருக்கு மம்தா பானர்ஜி அரசை எதிர்த்து. அதை பற்றி ஏதாவது பேசினாருன்னு கேட்டால் அதை பற்றி எதுவும் பேசலை. ஹத்ராஸில் நடைபெற்ற அந்த பெண் பெண் மீது நடத்தப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை பற்றி எதுவும் பேசினாரான்னு கேட்டால் அதை பற்றி பேசலை. ஆசிஃபா படுகொலை, அதே போல் உன்னாவில் நடந்த படுகொலை, குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த அந்த படுகொலை, பல்கிஸ் பானுடைய விவகாரம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், பெண்கள் மீதாக நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பெண்கள் மீதாக நடத்தப்பட்ட அநீதிகள், இதற்கு எதிராக அவர் பேசினாரான்னு கேட்டால் பெரிய அளவுக்கு எதுவும் பேசலை. கேஸ்ட் சம்பந்தம், அதாவது சாதி ரீதியான மோதல்கள், சாதி ரீதியான படுகொலைகள் பற்றி ஏதாவது கடுமையாக பேசியிருக்காரா, எதிர்த்து பேசியிருக்காரான்னு கேட்டால் அதை பற்றியும் எந்த அளவுக்கு எதிர்த்து பேசலை. சரி, காவல்துறை மரணங்கள், கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா, வெளி கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிறாரா, அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏதாவது செஞ்சிருக்காரான்னு கேட்டால் அதுவும் பெரிய அளவுக்கு செய்யலை. சரி, இப்போ சமீபத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா பற்றி ஏதாவது பேசினான்னு கேட்டால் எதுவும் பேசலை. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே வந்தார், ஜாமீன் வந்தார். எல்லா கட்சி கட்சியினுடைய தலைவர்களும் அதை குறித்து ஆதரித்தோ எதிர்த்தோ கருத்து சொன்னாங்க. அந்த மாதிரியாவது ஏதாவது ஒரு கருத்து சொன்னாரான்னு கேட்டால் அப்படி எதுவுமே சொல்லலை. அப்போ பெரிய அளவில் மக்கள் மக்கள் எந்த அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அந்த விஷயங்களெல்லாம் பேசாமல் சின்ன சின்ன விஷயங்களை பேசிட்டு நாங்கள் சமூகத்துக்காக பேசுகிறோம், சமூகத்துக்காக குரல் கொடுக்குறோன்னு சொன்னால் மக்களை இதை ஏற்றுக்கொள்வாரா கொள்வார்களா அப்படிங்கிற கேள்வி தான் இந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் மீது மீதாக வைக்கப்படுகிறது. அதே போல் இப்போ நடத்தப்படக்கூடிய இந்த அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடு, இந்த அக்டோபர் இந்த இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறதே மழைக்கால சீசன்றது நம்ம நல்லாவே தெரியும். அதே போல் இன்றைக்கி வந்த செய்தியை நீங்கள் பார்க்கும்போது நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் வந்த செய்தியில் அக்டோபர் மூணாம் தேதி வந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய மூன்றாம் வாரங்களில் மழை பொழிவு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. தென் மா தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கடுமையாகவே இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இப்படி மழைக்காலங்களில் இந்த மாநாடு நடத்தப்பட்டால் அந்த மழையில் எப்படி பெண்களும் குழந்தைகளும் அந்த மழையில் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் எப்படி அதை வந்து எதிர்கொள்வாங்க, அங்கிருந்து எப்படி அவங்க வெளியே போவாங்க? ஏற்கனவே விக்கிரவாண்டி சாலை எப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்லாம் கொடுக்கப்பட்டது. மழை ஒருவேளை மாநாடு நடக்க நடத்தப்படக்கூடிய அன்னைக்கு மழை பெஞ்சிச்சுன்னா அவங்க எப்படி அதை எதிர்கொள்வாங்க, அதற்காக என்ன தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக என்னவெல்லாம் தவெக செஞ்சிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு நம்மக்கிட்ட இன்னும் பதில் இல்லை. அதே போல் இல்லை என்ன வேடிக்கையான விஷயம் அப்படின்னா, மழை, புயல், அதே போல் தடை எது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த மாநாடு நடக்கும்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தே பேசியிருக்காரு. அப்போ உங்களுக்கு வந்து மாநாடு நடத்தப்படணும் அப்படிங்கிறதுக்காக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மழையில பாதிக்கப்பட்டாலோ புயலில் பாதிக்கப்பட்டாலோ உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுக்கு மாநாடு தான் நடத்தணுமா நடத்தப்படணுமா அப்படிங்கிற கேள்வியையும் சமூக வலைதளங்களில் பலரும் கேட்குறாங்க. பல அரசியல் விமர்சகர்களும் இதை ஒரு குற்றச்சாட்டாகவே முன்வைக்கிறாங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய இறுதியில தான் தீபாவளி பண்டிகையும் இருக்கு. பண்டிகைக்கு வந்து சாதாரணமாக ஒரு பண்டிகைனா எவ்வளவு ஒரு குடும்பம் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை சுமப்பாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த குடும்பத்தில் ஒரு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்குது அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு குழந்தைக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே புது ட்ரெஸ் வாங்குறது, அவங்களுக்கான விஷயங்களும் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான தேவைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு துண்டு விழக்கூடிய நேரத்தில் இப்படி மாநாடு நடத்துவதன் மூலமாக நிர்வாகிகள் அவங்களுடைய கை காசை போடுறது, தொண்டர்களுக்கு இந்த தொண்டர்கள்கிட்ட வசூலிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி நடத்தி தான் எல்லா மாநாடும் நடத்தப்படுது. ஆனால் இவ்வளவு நெருக்கடிகள், மழை சீசன் பக்கத்தில் வந்துருச்சு, தீபாவளி நெருக்கத்தில் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு நேர நேரத்தில் இந்த மாநாட்டு நட நடத்தப்படுவது சரிதானான்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறது அரசியல் வட்டாரத்தில். இது மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாகவும் தற்பொழுது மாறி இருக்கிறது. சரி, இப்படி கடுமையான நம்ம சொன்ன ஒரு நாலஞ்சு விவகாரங்கள் தான் மிகப்பெரிய அளவில் இப்போ பேசு பொருளாக புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக மாறி இருக்கிறது. இது குறித்து புஸ்ஸி ஆனந்த் தான் தெளிவாக விளக்கம் கொடுக்கணும், அல்லது தாவேக்காவினுடைய ஊடக தொடர்பாளர்கள், ஊடக செய்தி தொடர்பாளர்கள் தான் இது பற்றிய விளக்கம் நமக்கு கொடுக்கணும். இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் எப்போ கட்சிக்குள்ளே வந்தாரோ அப்பயே க அப்பையிலிருந்து கட்சியில் கட்சியில் இல்லை விஜய் மக்கள் இயக்கத்தில் எப்போ வந்தாரோ அப்பையிலிருந்தே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் சிக்கல்கள் ஆரம்பிச்சிருன்னு சொல்லி பல விமர்சனங்கள் நீண்ட காலமாகவே இருக்கிறது. புஸ்ஸி ஆனந்தனுடைய உள்ள என்ட்ரியான பிறகு தான் வந்து விஜய் அவர்களுக்கும் அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும் பிளவு ஏற்பட்டதுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. செய்தி ஊடகங்களிலும் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல புஸ்ஸி ஆனந்தனுடைய தன்னை அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்சி ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். இது எதுக்கு மென்ஷன் பண்ணுறோம்னா இவர் மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறோம். சோசியல் மீடியாவில் தன்னோட ஃபோட்டோவை போட்டு தான் வேலை செய்கிற மாதிரி ரொம்ப வந்து இயக்க அப்போ இயக்கமாக இருந்தாங்களே அந்த டைம்லையும் சரி, கட்சியில் பொறுப்பேற்ற பிறகும் சரி, ரொம்ப நம்ம கடுமையாக வேலை செய்கிற மாதிரி ஃபோட்டோ போட்டு அதை வந்து பலரும் லைக் செஞ்சதை விஜய்க்கு டக்குன்னு அனுப்புறது. அந்த அதை உடனே விஜய் பார்த்த பிறகு என்ன ஆகும்னா பரவாயில்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாருன்ற மாதிரி விஜய் நினைப்பாரு. அப்படிப்பட்ட அரசியலை புஸ்ஸி ஆனந்த் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எஸ்ஏசி குற்றச்சாட்டு வைக்கிறார். இன்னும் பல குற்றச்சாட்டுகள், குறிப்பாக சொல்றதா இருந்தால் விஜய் சுற்றி கிரிமினல்கள் இருக்கிறார்கள்ன்ற அளவுக்குலாம் விஜய் எஸ்ஏசி பேசினார். புஸ்ஸி ஆனந்த் மையப்படுத்தி தான் பேசினார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் புஸ்ஸி ஆனந்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. விஜயின் மீது அபரிவிதமாக இளைஞர்கள் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஆயிரம் கூட சொல்ல முடியாது, சில லட்சங்கள் அளவுக்கு இளைஞர்கள் வந்து விஜய் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சில அரசியல் வெற்றிடங்கள்ல விஜய் நிரப்புவார்ன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. விஜய் அந்த இடத்தை நிரப்ப வேண்டும் என்றால் அதற்கு விஜய் இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல தவிர்க்கணும், இந்த மாதிரி விமர்சனங்களை முதல்ல தவிர்க்கணும். அதே போல சொல்லப்படக்கூடிய விமர்சனங்கள் விஜய் நேரடியாக அதை வந்து பார்க்கணும். குறிப்பாக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அவர் மீது சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளை விஜய் அவர்கள் உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப நடவடிக்கைகளை அமைக்காவிட்டால் தவெக கட்சி மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபெயிலியர் மாடலாக தான் வருன்ற விமர்சனத்தையும் பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. இதையெல்லாம் தவெக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது, விஜய் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் தமிழக வெற்றிக் கழகம் என்ன பதில் சொல்ல போகிறது, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் என்ன பதில் சொல்ல போகிறார், அங்கே இருக்கக்கூடிய செய்தி ஊடக தொடர்பாளர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க, குறிப்பாக யார் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோமோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.